வணக்கம் நண்பர்களே, ShreeTvSpiritual channel மூலம் உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் நண்பன் doctor K.R Ramesh Prajapati, financial astrologer. நாம் தொடர்ந்து வார பலன்களை வார வாரம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வார பலன்கள் பொது பலன்கள். அது மட்டும் இல்லாமல் சந்திரனுடைய கோச்சாரத்தின் அடிப்படையில் மட்டும்தான் பார்க்கப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜாதகத்திலே லக்னம் அப்படிங்கிறதையும் இந்த சந்திரனுடைய மூமெண்ட்டையும் சேர்த்து பார்க்கும்போது இன்னும் தெளிவாக இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன உத்தி அல்ல ஐடியா அப்படின்னாக்க, நீங்கள் உங்கள் லக்னம் தெரிந்திருந்து உங்கள் ராசியும் தெரிந்திருந்தால், லக்னத்திற்காக அப்படின்னு சொன்னால் இப்போ விருச்சிகம் அப்படின்னு இருந்தால் அது லக்னத்தில் லான்னு போட்டிருப்பாங்கன்னா அது விருச்சிகம்லையும் பாருங்கள். அதே போல் இந்த ராசியையும் பாருங்கள். ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு கம்ப்ரைஸ்டு டேட்டா கிடைக்கும் அப்படிங்கிறத மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ ஒரு தெளிவு கிடைப்பதற்கான ஒரு ஆங்கிள் இது. இந்த வாரத்திலே நாம் பார்க்க போவது 7/4/2025 13/4/2025 வரைக்குமான, அதாவது திங்கள் முதல் ஞாயிறு வரை அனைத்து விதமான சந்திரனோட மூமெண்ட்டை பார்க்க போகிறோம். சந்திரன் 7ஆம் தேதியில் பூச நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார். ஹஸ்த நட்சத்திரத்தில் ஞாயிற்றுக்கிழமை முடிய போகிற இந்த டிரான்சிஷன் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத இந்த காணொலியின் முக்கியமான பதிவாக இருக்க போகிறது. இந்த வாரத்தில் மிக முக்கியமான நிகழ்வு அப்படின்னு பார்த்தோம்னா, பங்குனி உத்தரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கும் நல்ல உகந்தது. அதே போல் நமக்கு சுவாமி ஐயப்பனுக்கும் உகந்தது. உத்தர நட்சத்திரமே அனைத்து விதமான கோவில்களிலும் நல்ல பிரசித்தமான ஒரு விழாக்கள் உண்டு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த விஷயம் மைண்டில் வச்சுக்கோங்க. அதே போல் இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது பிறக்க போகிறது. அதாவது இந்த வருடம் முடிந்து விஸ்வாவாசு அப்படிங்கிற புதிய வருடம் பிறக்க போகிறது. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு 13ஆம் தேதி சாயங்கால வேளையில் அது பிறக்கும். அதாவது ஈவினிங்னு வச்சுக்கலாம். 2 மணி 2:22 அப்படிங்கிறதுல பிறக்க போகிறது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அதனால் அடுத்த வாரம் பேசும்போது நான் புது வருடத்திலே உங்களோட சந்திக்க போகிறேன் என்பதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் நான் சொன்னேன், பூச நட்சத்திரத்திலிருந்து ஹஸ்த நட்சத்திரம் வரைக்கும் சந்திரன் பிரயாணம் கூட கடகராசியிலிருந்து அவர் கன்னி ராசி வரைக்கும் பிரயாணம் செய்ய போகிறார். அப்படிப்பட்டால் நமக்கு தனுசு ராசியிலிருந்து பார்க்கும்போது தனுசு, மகரம், கும்பம் இதெல்லாம் வந்து அஷ்டமம் அப்படிங்கிற சந்திராஷ்டமோட எஃபெக்ட் இருக்கும். அதனால சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது எப்படின்னா மனதை கொஞ்சம் மனநிலையும் கொஞ்சம் பாதிக்கும். அதுபோல் புதுசாக எதனா விவகாரங்கள் வியாபாரங்கள் செய்வதாக இருந்தால் கொஞ்சம் ஒற்றி கொள்வது அப்படிங்கிறது வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற அட்வைஸு இந்த தனுசு, மகர, கும்ப ராசிகளுக்கு நம்ம பொதுவாக வைத்துக் கொள்ளலாம்.
அதே போல் இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயமாக நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பௌர்ணமியானது ஞாயிற்றுக்கிழமை வருவது, அஸ்த நட்சத்திரத்தில் வருவது ரொம்ப நல்ல சிறப்பானது. அந்த பௌர்ணமி போது நம்ம தேவி உபாசனை செய்வது மிகுந்த சால பொருத்தமாக இருக்கும். அது மட்டுமல்ல, 10ஆம் தேதி அன்று வியாழக்கிழமை அன்று சந்திரனை வழிபடுவது ரொம்ப பிரசித்தம். அதுவும் ரொம்ப மனதுக்கு இதமான நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கக்கூடிய தன தானிய ஐஸ்வர்யம் சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாத்தையும் கலெக்டிவாக கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் அது. அப்படின்னால அன்றைக்கும் விடாமல் நீங்கள் பூஜை புனஸ்காரங்களை செய்ய வேண்டும் என்பதையும் மனதில் கொள்ளுங்கள். நார்மலாக இந்த குரு செய்கிறது அப்படின்னு சொன்னாக்க இந்த கொண்டக்கடலை போட்டு மாலை போட்டுட்டு வருவாங்க. அதெல்லாம் வேண்டாம். நல்ல மல்லி மாலை இருந்தால் வெள்ளை கலர், அதை ஒன்று போய் சுவாமி கிட்ட அர்ப்பணம் பண்ணி அவரை வணங்கினாலே ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதும். இன்னொன்று நார்மலாக சொல்லுவோம், தட்சிணாமூர்த்தி சுரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு குருன்னு வழிபடுவாங்க. அவரை குருவாக வைத்துக்கொண்டு வழிபடுவது நல்லது. பிரகஸ்பதி அப்படிங்கிறது இந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு, அவருக்கு இந்த மாலைகளை செய்து போட்டு அவரை வழிபடுவது ரொம்ப நல்லது அப்படிங்கிறதும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ ரிஷபராசி அப்படிங்கிற ராசிக்குள்ளதான் குரு அமர்ந்திருக்கிறார். அவர் அமர்ந்திருப்பது இரண்டாம் இடம் அப்படிங்கிறது காலச்சக்கர புருஷத்தினாலே. அதனாலே யாருக்கெல்லாம் பணம் வேணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களோ அவங்களுக்கு நெத்தியில சந்தன பொட்டு அப்படிங்கிறது ஒன்று வைத்துக் கொள்ளுங்கள். சந்தனம் அப்படிங்கிறது குருவுடைய தன்மை. அதனால இவர்கள் சந்தனத்துடன் இருக்கிறார்கள். நார்மலாக சொல்லுவோம்ல, ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் போகும்போது ஒரு சந்தனம் பொட்டு வச்சுட்டு போகிறோம் இல்லையா, அதே மாதிரி சுவாமி முருகனை பார்க்கும்போது ஒரு அபிஷேக சந்தனம் கொடுக்குறாங்க இல்லையா, இதெல்லாம் வைத்துக்கிறோம். அதை ரெகுலராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பணம் வருவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் உண்டு என்ற நல்லதொரு நிகழ்வையும் உங்கள் மனதில் நிறுத்தி கொண்டீர்களானால் நாம் தொடர்ந்து காண இருப்பது இந்த வாரத்திற்கான ராசி பலன் ஒரு ஒரு ராசிக்குமானது நாம் பார்க்க போகிறோம்.